நீங்கள் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நான் பர்ச்சேஸ் பண்ண cello container பற்றி தானே review தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த கண்டெய்னர் எனக்காக வாங்கினதில்லை, என்னோடய அம்மாக்காக நான் வாங்கினது. இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு பீஸ் வரும். ஃபுட் கிரேடு பிளாஸ்டிக் தான், ஏர்டைட் கண்டெய்னர் தான். குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கு. நான் வந்து Flipkartல பர்ச்சேஸ் பண்ணேன். பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்காவாக பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. எந்த ஒரு டேமேஜும் இல்லை. குவாலிட்டி வாஸ் ரொம்ப நல்லா இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு பீஸ். ஆனால் நம்மளுக்கு வெளியே பார்க்குறப்ப ஆறு பீஸ் மட்டும்தான் இருக்கிற மாதிரி தெரியும். அவங்க வந்து ஒன்றுக்குள்ளே ஒன்று வந்து இருக்கிற மாதிரி பேக் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு. ரொம்ப வந்து நீட்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு இதில் வந்து ஒரு சின்ன ஒரு மைனஸ் தான். ஏன்னா பார்க்குறப்ப ரிவ்யூவில் பார்க்குறப்ப அந்த பிக்சர்ஸ்லாம் வந்து பார்க்க பெருசாக தெரிஞ்சிச்சு. கொஞ்சம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்னதாக தெரிகிற மாதிரி இருந்துச்சு. அது ஒன்று தான் மைனஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஃபேமிலிக்கு வந்து இந்த கண்டெய்னர் வந்து செட் ஆகும். அதாவது ஒரு ரெண்டு நபர் இருக்கிற ஃபேமிலிக்கு மட்டும்தான் செட் ஆகும். இப்போ எங்கள் அம்மாவுக்கு ஓகே, அம்மாவும் அப்பா மட்டும்தான், அவங்களுக்கு இந்த கண்டெய்னர் ஓகேன்னு நினைக்கிறேன். இப்போ பார்க்குறதுலேயே இதுதான் பெரிய கண்டெய்னர். இது வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் எம்எல். இந்த கண்டெய்னர் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி எம்எல். லாஸ்ட்டாக பார்க்குற இந்த சின்ன கண்டெய்னர் வந்து த்ரீ ஃபிஃப்டி எம்எல் வந்து ஸ்டோரேஜ் ஆகும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அளவுக்கு ஸ்டோரேஜ் ஆகாது, ரொம்பவே சின்னதாக இருக்குது. இப்போ இந்த பெரிய கண்டெய்னரில் வந்து அவங்க தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் எம்எல் வந்து ஸ்டோர் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம எந்த அளவுக்கு அதில் ஸ்டோர் ஆகுங்கிறத நான் இப்போ உங்களுக்கு டெமோ காட்டுறேன். ஒரு ஒன் கேஜி உள்ள பருப்பை வந்து இதில் கொட்டி பார்க்கலாம். இப்போ வந்து இதில் வந்து ஒன் கேஜி உள்ள துவரம் பருப்பு ஸ்டோர் ஆகலை. அதிலே பார்த்தீங்கன்னா மீதி கொஞ்சம் துவரம் பருப்பு இருந்துருச்சு. இது வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் எம்எல்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து இது தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் எம்எல் வந்து ஸ்டோர் ஆகாது. அதே மாதிரி நெக்ஸ்ட்டு கண்டெய்னர் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி எம்எல்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அதுவும் ஸ்டோர் ஆகாது. ஒரு த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் மட்டும்தான் ஸ்டோர் ஆகும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் ஒரு ரெண்டு நபர் இருக்கிற ஃபேமிலிக்கு மட்டும் இந்த கண்டெய்னர் செட்டு செட் ஆகும். பெரிய ஃபேமிலிக்கு இந்த கண்டெய்னர் செட் ஆகுமான்னு தெரியல. அது மட்டும்தான் இதில் ஒரு ஸ்மால் ட்ராப்பு. மித்தபடி குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக வரும். Thank you.